உண்மைதான்றேன். கடவுள்ன்றவர் யார் அப்படின்னா, கடவுள்ன்றவர் இந்த பிரகிருதியை உருவாக்கியவர். அது அவரே சொல்றார் பகவத்கீதையில. என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வஷா, பிரகிருத்தின்றதை நான் உருவாக்கினேன். துக்காலயம் அசாஸ்வதம்னு பகவத்கீதையில வருது. என்ன சொல்றார் அவர்? இந்த இடம் என்னது? துக்காலயம். அதனாலதான் இன்னொரு பேர் துர்காலயம்னு பேரு. துர்காவினுடைய ஆலயம் இது. யார் துர்கானா ஃபோர்ட்னு அர்த்தம். அந்த ஃபோர்ட்டு கூட நம்மளாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். யாருடைய கட்டுப்பாட்டு கீழே? துர்காவுடைய கட்டுப்பாட்டு கீழே. அப்ப அதுக்கு இன்னொரு பேர் என்ன? துக்காலயம். துக்காலயம்னா என்ன? துக்கம் மிகுந்த ஆலயம் தான் இது. பிற மதங்கள்ல இருக்கக்கூடிய கோட்பாடுகளும் நம்ம மதங்கள் இருக்கிற கோட்பாடுகளும் முரண்பட்டே இல்லை. மதங்களுடைய முக்கியமான குறிக்கோளை என்ன அப்படின்னா, கடவுளிடம் அன்பு செலுத்துவதுதான் மதத்தினுடைய வேலையே. அது எந்த மதமா இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா அது மதமே இல்லை. ஆன்மீகத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் என்ன? இந்த ஆன்மாவை பரமாத்மாவிடம் கொண்டு போய் இணைப்பதுதான் அந்த மதத்தினுடைய வேலை. அது எந்த மதம் பண்ணலையோ அப்ப என்ன ஆச்சு? அந்த மதம் வந்து சீரழிந்து விட்டதுன்னு அர்த்தம். மக்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து வாழ்க்கையில் முறையை மாற்றிக்கொண்டிருக்காங்க. ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, நான் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கிறேன்னு பார்க்கணும். வெறும் நெத்தியில திலகம் இடுவதோ, அது நான் வந்து இந்த ஜாதின்னு சொல்லுவதோ, நான் இந்துன்னு சொல்றதுனால வாழ்க்கை ஒன்றும் நடக்க போறதில்லை. இந்த பிறவி மனித பிறவியா பிறந்துட்டீங்க, இதை வந்து நம்ம வெறும் வந்து கிரிக்கெட் பார்ப்பதிலையோ, சினிமா பார்ப்பதிலையோ, அல்லது வந்து போதை உற்பத்திலையோ இதில் உபயோகிச்சுட்டு இருந்தோம் என்ன அர்த்தம்? அடுத்து 84 லட்சம் வகையான பிறவிகளுக்கு அப்புறம் தான் திரும்பி மனித பிறவி கிடைக்க போகுது. அந்த ஒரு ஆடையோ ஒரு இது விலங்கையோ வெட்டும் போது என்ன மந்திரம் சொல்லணும், அந்த மந்திரத்துடைய அர்த்தம் என்ன நிறைய பேருக்கு தெரியாது. மந்திரத்துடைய அர்த்தம் என்ன? என்னுடைய நாருசிக்காக நான் இந்த விலங்குகளை பலம் கொடுக்குறேன். அந்த அடுத்த பிறவியில நான் இந்த விலங்குகளாக மாறி எந்த விலங்கு இந்த விலங்கு வந்து அறுக்கலாம் அப்படின்றத மந்திரத்தினுடைய அர்த்தம்.
இப்போ இந்த ஜீவாத்மா இந்த பரமாத்மா அப்படின்லாம் சொல்றாரு, அது உங்ககிட்ட கேட்கலாமா சுவாமி? அப்போ அதை பற்றி எங்களுக்கு சொல்வேலா? ஜீவாத்மா பரமாத்மா, இந்த ஜீவாத்மா வந்து பரமாத்மாவோட இணையறது தான் நம்மளுடைய இலக்கு, அதனால தான் இந்த பூமியில வந்து பிறந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற இந்த ஆன்மீகவாதிகள் வந்து இப்போ இந்த குருமார்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து இப்போ டிஸ்கோர்சஸ் அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே சுவாமி, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது நீங்கள் எப்படி எளிய முறையில் சொல்லி புரிய வைப்பீங்க? இல்லை இப்போ இருக்கிறவங்களுக்கே வந்து அது புரியலையே, அது புரியாததுனால தானே இப்போ இந்த கேப் இருக்குது, இப்போ இந்த ஜென்ரேஷன் கேப் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கான காரணம் என்ன சுவாமி? இதெல்லாம் தானே ஒரு ரீசனு, நான் அப்படி தானே பார்க்குறேன்.
இப்போ முதல்ல நீ கேட்ட கேள்வி வந்து ஜீவாத்மானா என்ன, பரமாத்மானா என்னன்ற விஷயத்தை முதல்ல சாஸ்திர கூற்றுகள் பார்ப்போம். வேதங்களே வருது, என்ன வருது அப்படின்னா, நித்யோ நித்யானாம் சேத்தனோ சேத்தனானாம் ஏகோய பகுனாம் விததாதி காமான் அப்படின்னு வருது. என்ன அர்த்தம்? நித்யோ நித்யானாம், நம்ம நித்தியமானவர்கள், ஆத்மா நித்தியமானது, அழியக்கூடாதது, அழியாததுன்னு பார்க்கிறோம்.
ஆமாம், ஆ
நித்யோ நித்யானாம். சேத்தனஸ் சேத்தனானாம், சேத்தனம்னா ஞானமுடைய வஸ்து, எல்லா ஞானங்களையும் பெற்ற வஸ்து, சேத்தனோ சேத்தனானாம். ஏகோய பகுனாம் விததாதி காமான். ஆனால் ஏகோய பகுனாம்னா, பகுனாம்னா நிறைய நிறைய உயிர்வாளிகள் இருக்கு. நீங்க ஒரு உயிர்வாளி, நான் ஒரு உயிர்வாளி, அந்த பள்ளி ஒரு உயிர்வாளி, அவர் ஒரு உயிர்வாளி, எல்லாம் உயிர்வாளி. பகுனா நிறைய உயிர்வாளி.
ஏகோய பகுணாம் அப்படின்னா ஒரே ஒரு உயிர்வாளி தான் என்ன பண்றான் அப்படின்னா, பகுணாம் விததாதி காமான். விததாதி காமான்னா அந்த அவனுக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களையும் ஒரே ஒரு ஆத்மா தான் கொடுத்து கொண்டே இருக்கான். இது வந்து சாஸ்திர கூற்று, வேதங்களில் வரக்கூடிய ஒரு ஸ்லோகம். அப்போ என்ன அர்த்தம்? ஒரே ஒரு ஆள், யார் அவர்? அவர் என்ன பண்றார்? எல்லா உயிர்வாழிகளுக்கும் தேவையான வஸ்துக்களை கொடுத்து கொண்டிருக்கார். அதனால தான் சில மதங்களை போய் என்ன பண்ணுவாங்கன்னா வேண்டுவாங்க, God give us our daily bread. வேண்டுறோமா இல்லையா? அதான் கம்யூனிஸ்ட்காரங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஏங்க நீங்கள் போய் கடவுள்கிட்ட போய் உங்கள் பிரெட்டை கேட்குறீங்க, ஒரு இதில் வந்து உழுது செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கோதுமை உற்பத்தி பண்ணலாம், ஒரு ஃபேக்ட்ரியில் போய் நீங்களே உற்பத்தி பண்ணலாமே, கடவுளாக பண்ணுறான்னு சொல்லுவாங்க.
ஆமா,
நான் கேட்குற கேள்வி அதான் திருப்பி, ஏன் உங்கள் லெபார்ட்டரியில் கோதுமை உருவாக்கி காட்டுங்களேன். மறுபடியும் நீங்கள் வந்து பிரகிருத்திக்கிட்ட தானே போறீங்க. பிரகிருதி வந்து அதற்குரிய வஸ்துக்களை உருவாக்கி, இயற்கை, பிரகிருதி, இயற்கை, இயற்கையில் என்ன பண்ணுறோம்?
இயற்கை தான் பிரகிருதி.
நம்மளுடைய மழை பெய்யணும், அதனுடைய நல்ல வஸ்துக்கள் இருக்கணும், அது தகுந்த அந்த மாதிரி தான் இருந்தால் கோதுமை வரும். கோதுமை விதை போட்டால் கோதுமை மட்டும் ஏன் வரணும்?
சுவாமி, நீங்க இங்க ஒரு விஷயம், நேச்சுரல் அண்ட் காடை நாங்க பிரிச்சு தான் சுவாமி பார்க்குறோம்.
அதுதான் இப்படி சொல்ல, அது கரெக்டு தான். என்ன வருது? அது பகவத்கீதை கிருஷ்ணன் சொல்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா,
அதனால தான் சுவாமி இங்க பிரச்சனையே.
இல்ல அது உண்மைதான்றேன். கடவுள்ன்றவர் யார் அப்படின்னா, கடவுள்ன்றவர் இந்த பிரகிருதியை உருவாக்கியவர். அது அவரே சொல்றார் பகவத்கீதையில. என்ன சொல்றார் அப்படின்னா, நான் வந்து பிரகிருத்தே கிரியமானானி குணை கர்மாணி சர்வசா, பிரகிருத்தின்றதை நான் உருவாக்கினேன்,
சரி.
உங்களையும் நான் தான் உருவாக்கினேன்.
ம்.
ரெண்டு பேருடைய வேலை என்ன? எனக்கு ஏன் பிரகிருதியை உருவாக்கினேன் அப்படின்னா, உங்களுக்கு விததாதி காமான், உங்களுக்கு ஒரு ஆசைகள் இருக்கு, அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு பிரகிருதியை உருவாக்கி வச்சிருக்காரு.
ஏன் சுவாமி கடவுள் நம்மளெல்லாம் உருவாக்கணும்?
அது சொல்ல வரேன். அது நல்ல ஒரு கேள்வி. அதுக்கு என்ன விஷயம் என்ன வருதுன்னா, ஆன்மீகத்தில் எப்படி வருது அப்படின்னா, நான் உதாரணத்தோடு சொல்றேன். அதே உதாரணம் ஆன்டிலா ஹவுஸ், திருப்பி போகிறோம், அங்கேயே போகிறோம்.
சரி.
ஆன்டிலா ஹவுஸில் ஒரு விஷயம் நடக்குது, இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. என்ன விஷயம்? பையன் போய் அப்பாட்ட கேட்குறார். என்ன கேட்கிறார்? நீங்கள் இவ்வளோ பெரிய செல்வந்தர் ஆயிட்டீங்க, இவ்வளோ பிஸ்னஸை மேனேஜ் பண்ணிட்டீங்க, எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசை இருக்குது.
ம்.
அப்பா என்ன பண்ணுவார்? எக்கச்சக்க பணம் இருக்குது, வசதிகள் இருக்குது, விஷயங்கள் இருக்குது. என்ன பண்ணுவார் அவர்? சரி, ஒரு 5 கோடி ரூபாய் வச்சுக்கோ, ஒரு 10 கோடி ரூபாய் வச்சுக்கோ, நீ ஒரு பிஸ்னஸ் ஆரம்பி பார்க்கலாம் அப்படின்னு கொடுப்பார்.
ம்.
ரெண்டாவது உதாரணம் கூட வீட்டில் சொல்ல முடியும். வீட்டில் என்ன பண்ணுவோம்? அப்பா அம்மா எல்லாரும் பையன் என்ன பண்ணுறோம்? ஞாயிற்றுக்கிழமை எங்கேயோ போகிறோம், லீவில் போயிட்டு வரோம், பீச்சுக்கு போயிட்டு வரோம். பையன் ஃப்ரெண்டில் பார்த்துக்கிட்டே இருக்கான் அப்பாவை. ஞாயிற்றுக்கிழமை வந்து கேட்குறான், எனக்கும் கார் ஓட்டணும்னு ஆசை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே காரை கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்க. வீட்டில் ஒரு என்ன பண்ணுவீங்க? ஒரு பொம்மை காரை எடுத்து கொடுப்பீங்க. அவன் என்ன பண்ணுவான்? வீட்டில் அப்படியே ஓட்டி கொண்டு இருப்பான், அப்படியே சுருன்னு போயிட்டு இருப்பான். அப்போ என்ன பண்ணுறார் கடவுள்? தந்தை என்ன பண்ணுறார்? தந்தை என்ன பண்ணுறார் அப்படின்னா, உனக்கு வேணுமா கார், தான் கார் வாங்கி கொடுக்குறேன். உனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுமா, அந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்குறேன். ஆனால் தந்தை என்ன பண்ணுவார்? தன்னுடைய வீட்டுக்குள்ளேயே அந்த காரை ஓட்ட சொல்லுவார். அவனை ரோட்டில் ஓட்ட சொல்லுவாரா?
ம்.
இல்லை. அந்த தந்தை என்ன பண்ணுவார்? இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறியான்னு சொல்லி தன்னுடைய கீழே கூடிய நபர்களை அவர் பார்த்து கொண்டே இருங்க, அவன் சரியாக பண்ணுறானா, அவனுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் பாருங்க, அவனுக்கு ஏதாவது தேவைகள்லாம் பூர்த்தி செய்யுங்க சொல்லுவாரா?
ம்.
இதுதான் கடவுள் செய்கிறார். என்ன செய்கிறார்? நாம போய் கடவுள்கிட்ட கேட்கிறோம், நீங்க மட்டும் அனுபவிக்கிறீங்களே, நான் அனுபவிக்க வேண்டாமா? அப்ப என்ன சொல்றார்? அனுபவிக்கணுமா? நான் ஒரு பிரகிருதியை உருவாக்கி காட்டுறேன், நீ அங்க போய் உயிர் வாழ். எப்ப நமக்கு தோணுதோ இல்ல இதெல்லாம் அடிக்கடி கஷ்டப்பட்டாச்சு, அந்த அதே இடத்துக்கு வருவோம். எந்த இடம்? அதே கார் ஓட்டின பையன் ஒரு 5 வயதுக்கு அப்புறம் ஓட்டுவானா? ஓட்ட மாட்டான். அதே பிஸ்னஸ் பார்த்த நபர் அதே பிஸ்னஸை 100 வருஷமா பண்ணிட்டு இருப்பாரா? ஒரு 5 வருஷம் என்ன பண்ணுவார்? அப்பாவோட பிஸ்னஸ் இதோட பன்மடங்கு பெருசாக இருக்குது, நான் அந்த பிஸ்னஸை மேனேஜ் பண்ண முடியும் அப்படின்னு அங்கே வருவார். கரெக்டுங்களா? இதே தான் இங்கேயும் நடக்குது. அப்போ என்ன நடக்கும் இங்கே? அதே தான் நடக்குது. நமக்கு என்ன, நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ, துக்காலயம் அசாஸ்வதம்னு பகவத்கீதையில வருது. என்ன சொல்றார் அவர்? இந்த இடம் என்னது? துக்காலயம். அதனால தான் இன்னொரு பேர் துர்காலயம்னு பேர். துர்காவினுடைய ஆலயம் இது. யார் துர்கானா ஃபோர்ட்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். துர்கானா என்ன? ஃபோர்ட். அந்த ஃபோர்ட்டு கூட நம்மளாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். யாருடைய கட்டுப்பாட்டு கீழே? துர்காவுடைய கட்டுப்பாட்டு கீழே. அப்போ அதுக்கு இன்னொரு பேர் என்ன? துக்காலயம். துக்காலயம்னா என்ன? துக்கம் மிகுந்த ஆலயம் தான் இது. அசாஸ்வதம் பிரபஞ்சம்.
இந்த பிரபஞ்சமா சுவாமி?
அசாஸ்வதம்னா என்ன? நிரந்தரமற்றது, இம்பர்மனன்ஸ் இங்கிலீஷ்ல சொல்லுவோம், நிரந்தரமற்றது. ஏன் ரெண்டையும் அப்படி படைச்சிருக்கார்? அந்த இன்ஜினியர் படைச்சதே அப்படித்தான். இன்னைக்கு ஒரு ரோபோட் படைக்கிறார் ஒரு இன்ஜினியர். அந்த ரோபோட்டுடைய வேலை என்ன? இந்த ரூமை க்ளீன் பண்ணணும். சரிங்களா? நீங்க இந்த ரோபோட்டை போய் நீங்க வந்து கேமராவை ஆப்ரேட் பண்ண முடியுமா? அதே தான் இந்த பிரபஞ்சத்தினுடைய ஸ்பெசிபிகேஷன்ஸே என்ன? துக்காலயம் அசாஸ்வதம், நிரந்தரமற்றது, துக்கம் மிகுந்த இடம். இந்த துக்கம் மிகுந்த இடத்துல போய் இன்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும்.
ஏன்
எனக்கு இன்பம் கிடைக்காதா, இங்கே கிடைக்காதா, அங்கே கிடைக்காதா, அங்கே கிடைக்காதா, மேக்கப் பண்ணி பார்ப்போமா, பாடி ஜிம்முக்கு போய் பார்ப்போமா, அல்லது வந்து செல்வம் சமைச்சு பார்ப்போமா, வீட்டுக்கு கட்டி பார்ப்போமா, அழகான மனைவி வச்சுப்போமா, அழகான கணவர் வச்சுப்போமா? எங்கேயும் இல்லை,
நிம்மதின்றது கடவுள்கிட்ட மட்டும்தான்
மட்டும்தான் இருக்கு. அது எதுக்காக அப்படி பண்ணியிருக்கார்? அப்பனா தான் அவனுக்கு புரியும். அதே நபர் பிஸ்னஸ்க்கு 5 கோடி ரூபா கொடுத்த நபர் என்ன பிசினஸ் பண்ணுவார்? அவருக்கு தெரியும் எப்படி பிஸ்னஸ் பண்ணணும்னு. உங்களுக்கு நீங்க முதல்ல இருந்து ஆரம்பிக்கும் போது தட்டி தடுமாறுவீங்க, பிஸ்னஸ் பண்ணி பார்ப்பீங்க, 4 பேர் உங்களை ஏமாத்துவாங்க, 4 பேர்ல பணத்தை வீணடிப்பீங்க, 4 இடத்துல வந்து கொடுத்த கான்ட்ராக்ட் பண்ண முடியாம போவீங்க.
சுவாமி? எனக்கு இங்கே ஒரு கேள்வி வருது. இப்போது நீங்கள் சொல்கிற இந்த விளக்கம்லாம் ஓகே, அது என்ன சுவாமி? அப்போது இந்த பாரதத்தில் மட்டும்தான் இந்த இந்துயிசம், இந்த உலகம் முழுக்க வந்து மற்ற மற்ற வந்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா மதங்களும் இருக்குல்ல, அந்த மதங்களும் ரொம்ப வருஷ காலமாக வந்து பின்பற்றிட்டு இருக்காங்கல்ல. இப்போது பாரதம்ன்றது இந்த இந்தியாவில் மட்டும்தானே இருக்குது, மற்ற எல்லா இடத்துலையும் வேறு மதம் தானே இருக்குது. அப்புறம் எப்படி நீங்கள் தான் வந்து 3000 இல்லை பல லட்சம் வருஷமாக இங்கே இருக்கீங்கன்றதை உங்களால் எப்படி ப்ரூவ் பண்ண முடியும்னு கேட்குறாங்களே, அதுக்கு என்ன பதில் வச்சுருக்கீங்க சுவாமி?
இல்லை, இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் பல விஷயங்கள் இன்னைக்கு அவங்களே ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ நம்ம பண்ணுற அகழ் ஆராய்ச்சியில் வருது, நிறைய விஷயங்கள் வருது, அவங்க பண்ணுற கார்பன் டேட்டிங்கில் வருது, அவங்களே சொல்லக்கூடிய இந்த சேது சமுத்திர பாலமே 1.2 மில்லியன் இயர்ஸ் ஓல்டுன்னு அவங்க நாசா பண்ணுறாங்க.
ம். ஆமாம். ம். அக்ஷய். ம்.
இன்னைக்கு போய் துவாரகா கீழே பார்க்குறாங்க. துவாரகால கீழே பார்த்தாலும் பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு பழையதுன்னு சொல்கிறாங்க.
அவங்க சொன்னதை நான் சொல்லலை, நான் போய் ஆராய்ச்சி பண்ணல. அப்போ அவங்களுடைய பதிலே பதில்கள் இருக்கு, உண்மையா இல்லையா?
ம்.
இப்போ அவங்களால ஏற்றுக்க முடியல அப்படின்னா சொல்றேன்.
ஆமா.
திருப்பி என்ன சொல்லணும் அப்படின்னா, பிற மதங்களில் இருக்கக்கூடிய கோட்பாடுகளும் நம்ம மதங்களில் இருக்கிற கோட்பாடுகளும் முரண்பட்டே இல்லை. மதங்களுடைய முக்கியமான குறிக்கோளை என்ன அப்படின்னா, கடவுளிடம் அன்பு செலுத்துவதுதான் மதமினுடைய வேலையே.
ம்.
அது எந்த மதமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அது மதமே இல்லை, அது ஆன்மீகமே இல்லை.
ம்.
ஆன்மீகத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் என்ன? இந்த ஆன்மாவை பரமாத்மாவிடம் கொண்டு போய் இணைப்பது தான் அந்த மதத்தினுடைய வேலை. அது எந்த மதம் பண்ணலையோ அப்போ என்ன ஆச்சு? அந்த மதம் வந்து சீரழிந்து விட்டதுன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ இன்ட்ரோஸ்பெக்ஷன் நம்ம தான் பண்ணிக்கணும். நான் போய் அடுத்த மதத்தை இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண முடியாது.
ம்.
நாமளே பண்ணி பார்ப்போமே. நம்மளுடைய கலாச்சாரத்தில் இருந்த விஷயங்கள் இன்னைக்கு எப்படி இருக்குது, எப்படி சீர்குலைந்து இருக்குது, எப்படி வந்து அது வந்து பழையபடி இந்த விஷயங்கள் ஏன் இல்லை? காரணம் என்ன அப்படின்னா, உள்ள வஸ்துக்களை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்க வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம தவறிட்டோம்.
அது ரொம்ப பெரிய லேக் இல்ல சுவாமி.
பெரிய லேக். அதுதான் பண்ணணும் இன்னைக்கு நிறையா, அதுதான் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ நாங்களாம் என்ன பண்ணுறோம், போய் மக்களை பார்க்கிறோம், நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். பகவத்கீதை போய் இன்னைக்கு உதாரணத்துக்கு இஸ்கானுடைய சொன்ன அந்த விஷயம் வந்து இஸ்கான் வந்து இன்னைக்கு என்ன அப்படின்னா 169 நாடுகள் இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, 169 நாடுகள். இன்னைக்கு சொமாலியாவில் இருக்குது. இன்னைக்கு சொமாலியாவில் நான் உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சொமாலியாவில் இன்னைக்கு நீங்கள்லாம் பிறந்து வளர்ந்தீங்க, இங்கே இந்தியாவில் பிறந்தீங்க. பிறக்கும் போதே ஒரு வருஷத்துல உங்களுக்கு தெரியும், இங்கே யாராக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவராக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அல்ல சீக்கியராக இருக்கட்டும், புத்தரா பௌத்திய மதமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே கிருஷ்ணர்னா யாரும் தெரியும், ராமர்னா யாரும் தெரியும்.
ம். ம். ஆமா சுவாமி. ஆமா.
சோமாலியாவில் தெரியுமா? சோமாலியாவில் நாங்கள் போய் கிருஷ்ணருடைய புஸ்தகத்தை விநியோகம் பண்ணி கொண்டிருந்தோம். அப்போ ஒரு நபர் கேட்ட நபர் என்ன கேட்டார் அப்படின்னா, என்ன நாவல் என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னாரு.
சரி.
இதை வரக்கூடிய நபருக்கால அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பேர் என்னன்னு கேட்டான். அவன் கேட்ட கேள்வி இது. அவன் இன்னைக்கு என்ன பண்றான், என்னைய மாதிரி வந்து உடை அணிந்துக்கிறான், மாலை எடுத்துக்கிறான், தீட்சை எடுத்துக்கிறான், பகவானுக்கு ஆராதனை செய்யறான்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்? உள்ளது உள்ள போய் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம்னா அது சாத்தியமாகும். இன்னைக்கு எங்கள் ஆசிரமத்துக்கு வாங்க, சேலத்துக்கு ஆசிரமம் கட்டியிருக்கோம். எங்கள் ஆசிரமத்தில் 60 பேர் இருக்கும். அது நான் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஓல்டான பர்சன். இருக்கிறவங்க எல்லாம் இளைஞர்கள் தான். நான் என்ன பணத்தை கொடுத்தா கூட்டு வந்திருக்கேன்? எப்படி வந்தாங்க? பகவத்கீதை உண்மையை எடுத்து படிக்கிறான், விஷயத்தை கேள்வி கேட்கிறான், லாஜிக்கலாக புரிஞ்சுக்கிறான், ஆமா சரின்றான். வந்ததெல்லாம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ் எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாமே.
இன்னொரு பெரிய விஷயம், நான் இங்கே வந்து இஸ்கானை வந்து அரபு நாடு அந்த இடத்துலயே போய் நம்மளோட இஸ்கான் டெம்பிளை வந்து நிறுவுறதுன்றது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லை சுவாமி?
நான் எனக்கு கேட்ட கேள்வினால சொல்கிறேன், 26ஆம் தேதி ஆகஸ்ட் 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டது.
ஆமாம் சுவாமி.
எனக்கு ஒரு இது வந்திருந்தது, இன்விடேஷன் வந்திருந்தது பஹ்ரைனில் வந்து பண்ணுறதுக்கு. நான் பஹ்ரைனில் தான் இருந்தேன். மிகப்பெரிய கோயில் வச்சுருக்காங்க பஹ்ரைனில், இஸ்கான் கோவில். நான் 4 நாட்கள் உபன்யாசம் செய்து கொண்டு தான் வந்தேன். அப்போ எல்லா இடங்கள்லையும் போகணும். நம்ம வந்து வெறும் இந்து மதம் இல்லை, இது வந்து சனாதன தர்மம். அது வந்து ஒரு தர்மம், அது வாழ்க்கை, வாழ்வியல் முறை.
It's not a religion, it's a way of living அப்படின்றது.
It's not a religion, வாழ்வியல் முறை இது. அது எப்படி இருக்குன்றது பகவத்கீதை நமக்கு சொல்லிக் கொடுக்குது. அது நான் வந்து இங்கே இந்தியாவில் மட்டும் தான் படிக்கணும், பாகிஸ்தானிக்காரன் படிக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியும். பாகிஸ்தானில் இஸ்கான் கோயில் இருக்கு.
அப்ப என்ன அர்த்தம்? எல்லாரும் படிக்கட்டும், எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் வாழ்க்கையை முன்னேற்றிக்கிட்டோம், எல்லாரும் பகவானிடம் வரட்டும். ஏன் நான் வந்து இந்து மட்டும்தான் வரணும்னு சொல்லணும்?
ஏன் சுவாமி இங்க இருக்கிற கடவுள்களை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி இருக்கு?
அது நமக்கு புரிதல் இல்லாதனால. இன்னைக்கு புரிதல், இன்னைக்கு ஒரே விஷயம் வச்சுப்போமே, நிறைய அதே விஷயம் தான் திருப்பி வருது. என்ன வருது? இன்னைக்கு வந்து சில மத குருமார்கள் மேல வந்து விமர்சனம் வருது. ஏன் விமர்சனம் வருது?
ஆமா சுவாமி.
ரெண்டு காரணத்தினால வருது. ஒன்று, அவர்களே குறைபாடு உள்ள நபராக இருக்கலாம். ஏன்னா வந்து மனிதன் ஆத்மானாலே குறைபாடு உள்ள வஸ்து தான்.
ம்.
யாருமே இங்கே பெர்ஃபெக்ட் கிடையாது, பகவானை தவிர எல்லாருமே குறைபாடு உள்ள வஸ்துக்கள் தான். நாம் எல்லாம் குறைபாடோடு தான் இருக்கோம். என்ன, relatively somebody is better than others. என்கிட்ட வந்து 99% குறைபாடு இருக்கலாம், உங்கள்கிட்ட வந்து 89% இருக்கலாம்.
சரி.
அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாத்தையும் குறைபாடு இருக்கு. அப்ப அவரை நம்ம ஏன் குறை சொல்றோம்? எதுக்காக குறை சொல்றோம்? அவரை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை.
ம்.
இப்போ நான் உங்களை பற்றி குறைபாடு சொல்லணும், எதுக்காக சொல்லணும்? ஒன்று காழ்ப்புணர்ச்சினால சொல்லலாம், அல்ல உங்க மேல இருக்கக்கூடிய பொறாமையினால சொல்லலாம், அல்ல உங்களை பற்றி புரியாமல் சொல்லலாம்.
ம்.
மூன்றுமே என்ன காட்டுது எனக்கு? மூன்றுமே உங்க மேல இருக்கக்கூடிய என்ன அப்படின்னா, உங்களை வந்து என்ன சொல்றதுன்னா கீழே கொண்டு வரணுன்ற ஒரே எண்ணம் தானே எனக்கு இருக்கு.
புரியுது சுவாமி.
அப்ப நாம உள்ளதை உள்ளபடி புரிந்து கொள்வதற்கான ஒரு மனோபாவத்தை வளர்த்துக்கணும். எல்லாருக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நான் சொல்றேன், இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியல.
இது நல்ல நிறைய விஷயங்கள் இங்க வந்து தெரியாததுனால தான் இல்லை சுவாமி நமக்கு நீங்க சொல்ற மாதிரி புரியல, தெரியல, அது எங்க போய் கத்துக்கணும், யார்கிட்ட போய் கேட்டுக்கணும் அப்படின்ற அந்த அந்த ஞானம், அந்த அறிவு இல்லாததுனால இதெல்லாம் பொய்ன்ற ஒரு மன ரீதியான ஒரு டெவலப்மெண்ட் கிரியேட் ஆயிடுது சுவாமி. அதனால இந்து மதமா ஓகே, அது வந்து எல்லாமே வந்து ஒரு மூட நம்பிக்கையான ஒரு மதம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிரியேட் ஆனதுனால அது சார்ந்த நிறைய விஷயங்கள் இங்கே நடக்கிறதுனால இன்னும் இன்னும் வந்து இந்த இந்து தர்மம் வந்து இங்கே இந்து மதம் அது மாதிரி ரொம்ப வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல சுவாமி அந்த வார்த்தைகள் எனக்கு.
இல்லை, நீங்கள் அதுதான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தணும், நிறைய மக்களை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ நாங்கள் தான் பண்ணி கொண்டிருக்கோம். தமிழ்நாட்டில் சேலத்தை இன்னைக்கு கோயில் ஆரம்பித்தோம் 1999. இன்றைக்கி மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் பகவத்கீதைகள் இப்போ மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கோம். மக்கள் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மக்கள் வந்து வாழ்வியல் முறையை மாற்றிக்கொண்டிருக்காங்க. ஆன்மீகம்னா என்ன அப்படின்னா, நான் வாழ்க்கையை மாற்ற தயாராக இருக்கிறேன்னு பார்க்கணும். வெறும் நெத்தியில திலகம் இடுவதோ, அது நான் வந்து இந்த ஜாதின்னு சொல்லுவதோ, நான் இந்துன்னு சொல்றதுனால வாழ்க்கை ஒன்றும் நடக்க போறதில்லை.
நடைமுறையில் நீங்கள் வாழ்ந்து
நடைமுறையில் வாழ்க்கையை மாற்றி காட்டணும். நான் வந்து நல்வழிப்படுத்தி காட்டணும். நல்வழிப்படுத்தி காட்டணும்னா என்ன? நான் போதை வஸ்து பயிற்சி பண்ணால் போதை இல்லாமல் ஆக்கி காட்டணும். நான் வந்து மது கடுமையாக இருக்கேன்னா மது இல்லாமல் மாற்றி காட்டணும். நான் வந்து மாமிசம் உண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் மாமிசம் இல்லாத நபராக மாற்றி காட்டணும். நான் வந்து உண்மை இல்லாத நபராக வாழ்ந்துட்டேன்னா உண்மை உள்ள நபராக மாற்றி காட்டணும்.
சுவாமி, மாமிசம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ அதுக்கான ஒரு கேள்வி வருது. கடவுளுக்கே மாமிசம் படைக்கிறாங்க, அப்புறம் நீங்கள் ஏன் மாமிசம் சாப்பிட்றது வந்து ஒரு இதுவாக பார்க்குறீங்கன்ற ஒரு கேள்வி இங்கே வருதுல்ல, அதுக்கு என்ன சுவாமி பதில்?
சாஸ்திரத்தில் என்ன வருது அப்படின்னா, ஒரு உதாரணம் என்னன்னா, நம்மளுடைய சனாதன தர்ம முறை சொன்ன மாதிரி ஒரு வாழ்வியல் முறை. இந்த வாழ்வியல் முறை வந்து எல்லா நபர்களுக்கும் எப்படி வாழணுன்ற ஒரு வஸ்துவை எடுத்து கொடுக்குது.
ம்.
நான் தான் திருப்பி சொன்னேன், 4 லட்சம் வகையான மனித பிறவிகள் இருக்குன்னு நான் சொன்னேன் முதலியே.
ஆமா.
அப்போ 4 லட்சம் வகையான மனித பிறவிகள் ஒவ்வொருத்தரும் ஒரு கான்சியஸ்னஸ்ல இருப்பாங்க.
ம்.
ஒவ்வொருத்தரும் ஒரு கான்சியஸ்னஸ், எல்லாருக்குமே வந்து சாஸ்திரத்துல வந்து ஒரு வழி இருக்கு. எல்லாருக்குமே வழி இருக்கு. ஒரு தாழ்ந்த மனோபாவத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு என்ன அப்படின்னா, என்ன விஷயம் அப்படின்னா, இதுதான் வந்து தியரி ஆஃப் எவல்யூஷன். இன்னைக்கு டார்வின்ஸ் தியரி ஆஃப் எவல்யூஷன்றதே ஒரு கட்டுக்கதை அப்படின்னு அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம சாஸ்திரத்தை எப்படி வருது அப்படின்னா, இந்த உணர்வுகள்னு சொல்லக்கூடிய கான்சியஸ்னஸினுடைய பரிமாற்றம் தான் எவல்யூஷனுடைய பரிமாற்றம்.
ம். ஓகே.
அதே தான் வந்து திருப்பி அதை நான் சொன்ன அந்த ஸ்லோகத்தில் வருது. என்ன வருது? இருக்கிறதுலே கான்சியஸ்னஸ் லோவாக இருக்கக்கூடிய வஸ்து தான் வந்து மீன்கள். அதுலேருந்து நம்ம ஸ்தாவரங்களாக போகிறோம், அதுலேருந்து கிருமிகளாக போகிறோம், அதுலேருந்து நம்ம வந்து பறவைகளாக போகிறோம், அதுலேருந்து என்ன பண்ணுறோம், விலங்குகளாக போகிறோம், விலங்குகள்லேருந்து பசுவாக வரோம், பசுவிலேருந்து மனிதன் வரான். இதுதான் பிறவிகள், பிறவிகள், பிறவிகள். அப்போ என்ன அர்த்தம்? இந்த பிறவி மனித பிறவியாக பிறந்துட்டீங்க, இதை வந்து நம்ம வெறும் வந்து கிரிக்கெட் பார்ப்பதிலையோ சினிமா பார்ப்பதிலையோ அல்லது வந்து போதை உற்பத்திலையோ இதில் உபயோகிச்சுட்டு இருந்தோம் என்ன அர்த்தம்? அடுத்து 84 லட்சம் வகையான பிறவிகளுக்கு அப்புறம் தான் திருப்பி மனித பிறவி கிடைக்க போகுது. 1 2 இல்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு அதே பள்ளி உதாரணம், பள்ளிகிட்ட போய் நான் கிருஷ்ணன் ஒருத்தர் இருக்கார், பகவத்கீதை படி வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு சொன்னா புரியுமா? மனிதனுக்கு புரியும். ஏன்? ஆறாவது அறிவு இருக்கு. நாம் என்ன பண்றோம்? ஒரு மிருகம் போல வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப அந்த மிருகம் போல வாழக்கூடிய நபரும் இருப்பார்கள் அப்படின்ற காரணத்துக்காக தான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கும் தேவையான ஒரு வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு என்ன வழிமுறை? நான் மாமிசம் சாப்பிடணும்னு ஆசை இருக்கு, அப்ப அதை எப்படி சாப்பிட்றது? அதற்கு ஒரு வழிமுறை இருக்கு. என்ன வழிமுறை? நீங்க வந்து ஊருக்கு வெளியில காளிக்கு வந்து அதுக்கு உகந்த மந்திரங்களை சொல்லி அமாவாசை இன்னைக்கு மட்டும் அந்த ஒரு ஆடையோ ஒரு இது விலங்கையோ வெட்டும் போது என்ன மந்திரம் சொல்லணும், அந்த மந்திரத்துடைய அர்த்தம் என்ன நிறைய பேருக்கு தெரியாது. மந்திரத்துக்கு அர்த்தம் என்ன? என்னுடைய நாருசிக்காக நான் இந்த விலங்குகளை பலம் கொடுக்குறேன், அந்த அடுத்த பிறவியில நான் இந்த விலங்குகளாக மாறி எந்த விலங்கு இந்த விலங்கு வந்து அறுக்கலாம் அப்படின்றத மந்திரத்தினுடைய அர்த்தம். இந்த மந்திரங்களை சொல்லி காளிக்கு நம்ம வந்து இது பண்றோம். அமாவாசை அன்னைக்கு மட்டும் மாசத்துல ஒரு நாள். இன்னைக்கு எப்படியாச்சு?
சுவாமி.
இதுதான் நடக்குது. நாம என்ன பண்றோம் அப்படின்னா, வழிமுறைகள் வேற, நாம பண்ணக்கூடிய விஷயங்கள் வேற. அதே உதாரணம் தான் இன்னைக்கு. என்ன
சுவாமி, இப்போ எல்லா விஷயமும் நார்மலைஸ் பண்ணிட்டா சுவாமி. எவ்ரி திங் ஹஸ் பிகம் வந்து வெரி நார்மல் நவடேஸ். எது பண்ணாலுமே வந்து இல்லை இதில் என்ன இருக்குது, இது ஒன்றும் தப்பே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நார்மலைஸ் ஆனதுனால இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து டிப்ரெஷன் அப்படின்ற ஒரு வார்த்தை காமன் ஆகிடுது, சூசைட் ரொம்ப காமன் ஆகிடுது. இந்த காலத்தில் வந்து சின்ன பசங்களுக்கு தெரியாத விஷயன்றது ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்துட்டோமே சுவாமி.
உண்மை அதுதான். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, சரியான வழிகாட்டுதல் இல்லைன்னு நான் சொல்லுவேன். வழிகாட்டுதல் இல்லையே. இன்னைக்கு வழிகாட்ட யார் இருக்கா?
நான் மறுபடியும் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வழிகாட்டுதல்ன்றது என்னன்னு புரிஞ்சுக்கணும் நம்ம முதல்ல. அப்படின்னா, இன்னைக்கு வீட்டுக்கு வரோம், தந்தை தாய்மார்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்க சரியா பண்ணலன்றதான் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு. இன்னைக்கு என்னாச்சு, 2 பேரை தான் குழந்தை பார்க்கிறான். 2 பேர் யாரு? ஒன்று பெற்றோர்கள், ஒன்று ஆசிரியர்கள்.
ஆமா.
ஆசிரியர்களை 8 மணி நேரம் பார்க்கிறான், பெற்றோர்களை 8 மணி நேரம் பார்க்கிறான், 8 மணி நேரம் தூங்குறான். சராசரியாக வச்சுப்போம். அப்போ என்ன அர்த்தம்? 8 மணி நேரம் தூங்கியாச்சு. 8 மணி நேரம் ஆசிரியர்களை பார்க்குறான், 8 மணி நேரம் பெற்றோர்களை பார்க்குறான்.
ஆமா.
ஆசிரியர்கிட்ட சில விஷயங்களை கற்றுக்கிறான், பெற்றோர்கள் சில விஷயங்களை கற்றுக்கிறான்.
ம்.
பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்க? அப்பா என்ன சொல்கிறார் அப்படின்னா, டிவி பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறார், படிக்கணும்னு சொல்கிறார். அவர் ஆஃபீஸுக்கு வந்தோடனே முதல்ல என்ன பண்ணுறார்? ரிமோட் தான் எடுக்கிறார். மொபைலே பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அம்மா என்ன பண்ணுறாங்க? எப்போதும் மொபைல் தான் பார்த்து கொண்டிருக்காங்க. அவ பையன் என்ன யோசிப்பான்? எனக்கு ஒரு நிபந்தனை, உங்களுக்கு ஒரு நிபந்தனையா? எனக்கு மட்டும் வேற ரூல்ஸ், உங்களுக்கு மட்டும் வேற ரூல்ஸா? இப்போ பையன்ட்டு என்ன சொல்கிறோம்? பொய் பேசக்கூடாதுன்னு சொல்கிறோம். காரில் போய் கொண்டிருக்கோம், ரிலேட்டிவ் கூப்பிடுறாங்க, ஏன்னா கிளம்பிட்டீங்களா வீட்டில இருந்து அப்படின்ட்டு. வீட்டில் இருந்து ஒன்றும் கிளம்பவே இல்லை. நாம் என்ன சொல்கிறோம்? வந்தாச்சு, பாதி சிக்னல் வந்துட்டோம்னு சொல்கிறோம். அவ்வளோதான் சொல்லியிருக்கோம் நம்ம. நான் வந்து இன்னும் 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன், உங்க வீட்டுக்கு வந்துடுவேன்னு சொல்லுவோம். இவங்க வீட்டிலேருந்து கிளம்பிருக்கவே மாட்டோம். பையன் என்ன யோசிப்பான்? ஏன்ட்டு எங்கள் அப்பா சொல்கிறது பொய் சொல்லக்கூடாதுன்னு, அவரே பொய் சொல்கிறாரு. அப்போ இதெல்லாம் it's called cognitive டிசனன்ஸ்னு பேர் சைக்காலஜியில். என்ன பேர் இதுக்கு?
காக்னிட்டிவ்.
Cognitive dissonance. சின்ன குழந்தைக்கு என்ன, இப்போ நமக்கு காக்னிட்டிவ் டிசனன்ஸ் ஏன் வருது? சில விஷயங்கள் புரியாதனால வருது. அவனுக்கு 3-4 வயது குழந்தைக்கு புரியாது. என்ன காரணம்? நான் வந்து சில விஷயங்களை வந்து வெளில சொல்கிறாங்க, அப்பா சொல்கிறாரு, அம்மா சொல்கிறாங்க. சில வீட்டில் பார்த்துருப்போம், 12 வயசு 13 வயசு பையன் வந்துட்டான். அப்பா சொல்கிறாரு, நீ வந்து சிகரெட்லாம் குடிக்கக்கூடாதுன்றாரு. அப்பா என்ன பண்ணுறாரு? வீட்டை விட்டு வெளில போய் குடிச்சிட்டு வர்றாரு கீழே. பையன் பார்க்குறான், என்ன பண்ணுவான் அப்போ? அப்போ என்ன யோசிப்பான் அவன்? நானும் ஒரு 18 வயசு ஆச்சுன்னா நானும் இதை பண்ணலாம். காக்னிட்டிவ் டிசனன்ஸ் நம்ம கிரியேட் பண்ணுறோம். ஆசிரியர்கள்ட்ட போகிறோம், ஆசிரியர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி இதை பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிறாங்க. நான் பார்த்த உதாரணம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு போயிருந்தேன். ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, எல்லாரும் உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கோம். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சது. என் கூட மேடையில் உட்கார்ந்து பேசின 2-3 ப்ரொஃபஸர்ஸ்லாம் பேசிட்டு போயிட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங் நான் வந்து சும்மா அப்படி போயிட்டு வந்துட்டு இருக்கேன் ஸ்டூடெண்ட்ஸை பார்க்குறதுக்கு. ஒரு இடத்துல 4 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு நபரை அவருடைய ரூமுக்கு கொண்டு போக கஷ்டப்பட்டு கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ம்.
யார் அவர்? என் கூட மேடையில் உட்கார்ந்து பேசிய நபர். நைட் 8 மணிக்கு என்னாச்சு? போதை அதிகமாக எடுத்துக்கொண்டு அவர் நடக்க முடியல. அப்ப கெமிஸ்ட்ரி சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ப்ரொஃபஸர் வந்து என்னாச்சு? அப்புறம் அவருக்கு வந்து என்னாச்சு? மேடையில் வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, எல்லா விஷயங்களும் பாடம் எடுக்கிறார். ஈவினிங் என்ன பண்றார் அவர்? அவருடைய பர்சனல் லைஃப் அப்படி இருக்கு. நீங்க என்ன சொல்லிட்டோம், நம்ம personal life different from professional லைஃப்னு சொல்றோம்.
ஆமா.
ஆனால் அதெல்லாம் பண்ண முடியாது. இன்னைக்கு அவர்கிட்ட போய் நான் என்ன பண்ண முடியும்? மாணவன் என்ன யோசிப்பான்? வாழ்க்கைன்றது என்ன? வெறும் 9 to 5 தான் வாழ்க்கை, மீதி நான் என்ன வேணா பண்ணிக்கலாம்.
உண்மை சுவாமி.
அப்போ என்ன ஆகும் அவனுக்கு? டெப்ரெஷன் வரத்தான் செய்யும். அப்போ என்ன நடக்கும்? வாழ்க்கையில பார்க்கிறான், எனக்கு வந்து போதை வஸ்துக்கள் தேவை, எனக்கு வந்து இந்த மாதிரி தப்பான விஷயங்கள் தேவை, பொய்யான வாழ்க்கையை வாழணும், அடுத்தவர்களுக்கான வாழ்க்கையை வாழணும், அடுத்தவர்களுக்கு காட்டக்கூடிய வாழ்க்கையை வாழணும். அப்போ எல்லாமே வந்து நாம தவறான விஷயங்களை பண்ணிட்டு வாழ்க்கையில வந்து சூசைட் அதிகமாக இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து சரியான பாதை காட்டக்கூடிய நபர்கள் ரெண்டு பேருமே தவறாக இருக்காங்கன்னு அர்த்தம். ஒன்று ஆசிரியர்கள், ஒன்று பெற்றோர்கள்.
இன்னொன்று பெற்றோர். இவ்வளோ நேரம் வந்து இல்லை, இவ்வளோ ஒரு தெளிவான ஒரு புரிதல் கிரியேட் ஆயிருக்குன்னு தான் சுவாமி நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுறேன். இதை பார்க்குற மக்களுக்கும் கண்டிப்பாக உண்மையாகவே ஓ இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றதை கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இவ்வளோ உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் எங்களுக்கு உங்களோட பொன்னான நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுக்கு இவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சுவாமி.
ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா.